எதுல? உமா. ஓகேவா? ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் Eachampatti ZenMart Via furniture and electronic showroom நடத்தும் பார்த்தீங்கன்னா மாபெரும் இந்த குலுக்கல் விழாவில் நம்மளுடைய ஆபரண குழுக்களில் மூன்றாம் பாகம் பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஆபரண குழுக்கள் மூன்றாம் பாகம் முதல் மாத குழுக்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ரிங்கு ஆறு நபருக்கு பிரைஸாக இருக்கு. ஒரு கிராம் ரிங்கு ஆறு நபர். சாரி, இது புதுசாக போட்டிருக்காங்க. இது வெறும் ஆபரண குழுக்கள் ஓகேங்களா? நகையை வச்சு மக்களுடைய வேண்டுதலுக்கு நகையை வச்சு நிறையா இந்த குழுக்கள் பண்ணியிருக்காங்க. அதில் முதல் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் ரிங்கு ஆறு நபருக்கும், இரண்டாம் மாதம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிராம் காயின் நான்கு நபருக்கும், மூன்றாம் மாதம் ரெண்டு கிராம் மோதிரம் மூன்று நபருக்கும், நான்காம் மாதம் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் எக்ஸல் ஹண்ட்ரட் பைக் ஒரு நபருக்கும், பைக் வேணாங்கிற நபருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேஷாக கொடுத்துருவாங்க. அடுத்து ஐந்தாம் மாதம் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் வெள்ளி கொலுசு இரண்டு நபருக்கும், கொலுசு வேணாங்கிற நபருக்கு பத்தாயிரம் ரூபாய் கேஷாக கொடுத்துருவாங்க. அடுத்த ஆறாம் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டரை கிராம் காயின் ரெண்டு நபருக்கும், ஏழாம் மாதம் ஸ்ப்ளெண்டர் பிளஸ் பைக் ஒரு நபருக்கும், பைக்கு வேணாங்கிற நபருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கேஷாக கொடுத்துருவாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு கிராம் தோடு ரெண்டு நபருக்கும், மாதம் ஹீரோ ஸ்பெஷல் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும், எனக்கு ஸ்கூட்டி வேணாங்கிற நபருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணமா கொடுத்துருவாங்க. அடுத்து பத்தாவது மாதம் பார்த்தீங்க அப்படின்னா மூணு பைக் வச்சிருக்காங்க. பத்தாவது மாதம் மட்டும் மூணு பைக் வச்சிருக்காங்க. டிவிஎஸ் எக்ஸல் ஹண்ட்ரட் பைக் ஒரு நபருக்கும், ஈசி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும், பிளாட்டினா ஹண்ட்ரட் சிசி உள்ள பைக் ஒரு நபருக்கும் பத்தாவது மாதம் பிரைஸா வச்சிருக்காங்க. அடுத்து பதினோராம் மாதம் பார்த்தீங்கன்னா பஜாஜ் பல்சர் பைக்கு ஒரு நபருக்கும், பைக்கு வேணாங்கிற நபருக்கு எழுபதாயிரம் ரூபாய் கேஷா கொடுத்துருவாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாவது மாதம் நாலு கிராம் தோடு இரண்டு நபருக்கும், பதிமூன்றாம் மாதம் ராயல் என்ஃபீல்டு பைக்கு ஒரு நபருக்கும், பைக்கு வேணாங்கிற நபருக்கு ஒரு லட்சம் ரூபாய் கேஷா கொடுத்துட்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினான்காவது மாதம் பதினான்காவது மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சு இன்ச்சு சாரி ஐம்பது inch E C L E D smart Android T V ஆறு ஆறு நபருக்கும், ஃபைவ் சீட்டர் ரெக்ஸின் சோபா ஆறு நபருக்கும், அடுத்து ஃபைவ் சீட்டர் மர சோபா ஆறு நபருக்கும் பிரைஸாக போட்டிருக்காங்க பதினாலாவது மாதம். ஸோ பதினாலு மாதம் முடிஞ்சு அடுத்து பதினஞ்சாம் மாதம் பார்த்தீங்கன்னா ஈசி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி ஒரு நபருக்கும், அடுத்து பதினஞ்சு பியில் ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா நாற்பது inch E C L E D smart Android T V நாற்பத்தி ஒன்பது நபருக்கும், ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நகைகள் பத்து நபருக்கும், மூணாவது ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஈசி ஃப்ரிட்ஜ் வந்து முப்பத்தி ஒன்பது நபருக்கும், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா two door bureau plus dressing table அல்லது பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஸ்டீல் பீரோ அல்லது ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து தொண்ணூறு நபருக்கும், பதினஞ்சு சியில் ஈசி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி நாற்பத்தஞ்சு ஈசி ஸ்மார்ட் ஆண்ட்ராய்டு டிவி முப்பத்தி ஒன்பது நபருக்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டிவில செகண்ட்ல பார்த்தீங்கன்னா ஆறே காலுக்கு அஞ்சு வந்து ஆறே காலுக்கு நாலு மரக்கட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு பேருக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து த்ரீ டோர் எம்டி பீரோ எண்பத்தி ஒன்பது நபருக்கும், வாஷிங் மிஷின் முப்பத்தி ஒன்பது நபருக்கும், பதினஞ்சு டிவில பார்த்தீங்கன்னா நகைகள் பத்து நபருக்கும், கடைசியில பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஈசி எல்இடி டிவி ஒரு நபருக்கும், ஹீரோ ஷைன் ஹண்ட்ரட் சிசி உள்ள பைக் ஒரு நபருக்கும் பிரைஸா காத்துட்டு. ஓகே, இதுல விருப்பம் உள்ள நபர்கள் ஜென்மார்ட் கிளை அணுகி இல்லது உங்களோட டீலர் அணுகி நீங்க புதுசா அந்த குழுக்களை சேர்ந்துக்கலாம். இன்னொரு நம்பர் ஒரு ஐம்பது நம்பருக்கு மேல உங்களுக்கு வந்து ஃப்ரீயா இருக்கு. யார் இணைய வாடிக்கையாளர் அனைவரும் என்ன தேவை நபர்கள் நம்பர் வேணுங்கிற நபர்கள் கிளை அணுகி நீங்க பாத்துக்கலாம். அடுத்து இந்த முதல் மாத குழுக்கள்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் ரிங் ஆறு நபர். ஸோ யார் அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். குறிப்பிடுங்க. ஐநூறு நம்பருமே இதுல இருக்கு, சரிங்களா? ஃபுல்லா ஆகாத நம்பரும் ஐநூறு நம்பருமே இந்த இதுல இருக்கு, சரிங்களா? பொங்கலை முன்னிட்டு யாருக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். எடுங்க சார், வாங்க, யாராவது ஒரு ஆள் வாங்க.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க இருங்க.
ஒரு நிமிஷம், மைக்கு கட்டாயம்.
சொல்லுங்க.
ஓகேவா?
ஹலோ. ஆ ஆ ம்.
வணக்கம். மழையின் காரணமாக கொஞ்சம் நேரம் இல்லை, கொஞ்சம் கோளாறு. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளோட ஜென்மார்ட்ல இந்த ரைஸுங்கிறத ஸ்டார்ட் பண்ணி முதல்ல இன்னைக்கு இந்த நியூ அந்த ஆபரண குழுக்கள் போட்டிருக்காங்க. சரி, அதுல தான் இந்த ஆறு நபருக்கு பார்த்தீங்கன்னா முதல் மாதம் ஒரு கிராம் ரிங்கு ஆறு நபருக்கு பிரைஸா இருக்கு. ஓகேங்களா? அது யார் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படின்றத பார்த்துடலாம். வாங்க, அப்படி கேமரா கொஞ்சம் நேரம் திரும்புங்க. ஆ சரி. ஸோ ஒரு கிராம் ரிங்கோட அந்த அதிர்ஷ்டசாலி முதல் நம்பர் ஏ அறுபத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு. ஏ அறுபத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு. மன்னிக்கவும், இது யாரும் ஃபுல் பண்ணல. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட இந்த முதல் அதிர்ஷ்டமான நம்பர் யாருக்கு தேவை அப்படின்னா சீக்கிரம் வந்து நீங்க முன்பதிவு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதை அடுத்த நபருக்கு கன்வெர்ட் பண்றோம். வாங்க எடுங்க, வாங்க, யாரு வேணாலும் வந்து எடுக்கலாம், வாங்க. ஓகே, யாருக்கு அந்த அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். ஏ அறுபத்தி ஒண்ணு பதினேழு. ஏ அறுபத்தி ஒண்ணு பதினேழு. ம் ஓ, இதுவும் அதிர்ஷ்டமான நம்பர், இதுவும் ஃபுல்லாகல. ஓகேங்களா? யாருக்கு வேணும்னா பதிவு பண்ணிக்கலாம். அடுத்த நம்பர் யாரோ ஒரு ஆள் வாங்க. ஓகே, ஏ அறுபத்தி நாலு பதினெட்டு. கண்டிப்பா ஃபுல்லா இருக்கும். அறுபத்தி நாலு பதினெட்டு. வாழ்த்துக்கள். ஏ அறுபத்தி நாலு பதினெட்டு கெண்டியர் பெரியசாமி, கொண்டையம்பள்ளி, சேலம். வாழ்த்துக்கள். ஒரு கிராம் ரிங்கோட முதலாவது அதிர்ஷ்டசாலியா செலக்ட் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டாவது நபர். அது வாங்க மேடம், நல்லா பிடிக்குங்க.
ஆ ஒரு கிராம் ரிங்கோட இரண்டாவது அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்த்தலாம். ஏ அறுபது எண்பத்தி ஒன்பது. ஸோ இதுவும் ஃபுல்லாகல, கிட்டத்தட்ட ஒரு நூறு நம்பருக்கு ஃபுல்லாகாம இருக்கு. சரிங்களா? இந்த அதிர்ஷ்ட நம்பரையும் யாருக்கு தேவைங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இரண்டாவது நபர் வேற நபருக்கு கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். வாங்க, வேற ஆள் வாங்க. ஒரு கிராம் ரிங்கோட இரண்டாவது அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்த்துடலாம். ஏ அறுபத்தி நாலு எழுபத்தி எட்டு. ஏ அறுபத்தி நாலு எழுபத்தி எட்டு. வாழ்த்துக்கள். ஏ அறுபத்தி நாலு எழுபத்தி எட்டு ஹரிபிரபா கொண்டையம்பள்ளி சேலம். கொண்டையம்பள்ளி விழுந்திருக்கு. ரெண்டு ரிங்கு, வாழ்த்துக்கள். சரிங்களா? ரெண்டாவது நபரா அது செலக்டா இருக்காங்க, வாழ்த்துக்கள். அடுத்து ஒரு கிராம் ரிங்கோடைய மூன்றாவது அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்றத பார்த்தலாம். ஒரு கிராம் ரிங்கோட மூன்றாவது அதிர்ஷ்டசாலி ஏ அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு. ஏ அறுபத்தி மூணு எழுபத்தி நான்கு. வாழ்த்துக்கள். ஏ அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு சுதாகர் வெண்பாவூர். சுதாகர் வெண்பாவூர், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். மூன்றாவது நபரா ஒரு கிராம் ரிங்கோட அதிர்ஷ்டசாலியை செலக்ட் ஆகாங்க. ZENMART நிறுவனத்தின் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க. அடுத்து நான்காவது நபர் ஏ அறுபத்தி ஒன்னு முப்பத்தி மூணு. ஸோ இதுவும் ஃபுல்லாகலாம். ஸோ இந்த நம்பர் யாருக்கு வேணுங்கிறத பார்த்துங்க. அடுத்த நம்பர் கன்வெர்ட் பண்ணிக்குவோம். அடுத்து நாலு கிராம் ரிங்கோடைய நான்காவது நபர் யார் அப்படின்றத பார்த்தலாம். வாங்க. சாரி, ஒரு கிராம் ரிங்கோடைய நான்காவது நபர் யாருன்னு பார்த்தலாம். யாருக்கு பொங்கலை முன்னிட்டு அந்த அதிர்ஷ்டமா இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஏ அறுபத்தி நாலு இருபத்தி ஒன்பது. ஏ அறுபத்தி நாலு இருபத்தி ஒன்பது. வாழ்த்துக்கள். ஏ அறுபத்தி நாலு இருபத்தி ஒன்பது கோபால் செல்லுக்கடை தம்மம்பட்டி சேலம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஒரு கிராம் ரிங்கோடைய நான்காவது அதிர்ஷ்டசாலியா செலக்டா இருக்காங்க. ZENMART சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம். ஓகே, அடுத்து ஐந்தாவது நபர், ஒரு கிராம் ரிங்கோடைய ஐந்தாவது நபர்.
போய் எடுத்துட்டு வா, போ.
எடுங்க எடுங்க.
பாஸ்கர் சார் பார்த்துட்டாரு. ஓகே, ஒரு கிராம் ரிங்கோட ஐந்தாவது நபர் ஏ அறுபத்தி நாலு முப்பத்தி ஒன்னு, ஏ அறுபத்தி நான்கு முப்பத்தி ஒன்னு, ஏ அறுபத்தி நாலு முப்பத்தி ஒன்னு, கயல் தாமரை கொண்டையம்பள்ளி சேலம், கயல் தாமரை கொண்டையம்பள்ளி சேலம். வாழ்த்துக்கள். ஒரு கிராம் ரிங்கோட ஐந்தாவது நபரா செலக்ட் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஒரு கிராம் ரிங்கோட கடைசி நபர் ஆறாவது நபர் யாருக்கு அந்த அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் ரிங்கோடைய கடைசி நபர் ஆறாவது நபர் பாப்பாவுக்கு சொல்லலாம். Very good. ஏ அறுபத்தி நாலு அறுபத்தி ஆறு, ஏ அறுபத்தி நாலு அறுபத்தி ஆறு. வாழ்த்துக்கள். ஏ அறுபத்தி நான்கு அறுபத்தி ஆறு விதுன் ராஜேந்திரன் கொண்டையம்பள்ளி சேலம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஒரு கிராம் ரிங்கோட ஆறாவது அதிர்ஷ்டசாலியாக செலக்டா இருக்காங்க. வாழ்த்துக்கள். குழுக்களில் விழுந்த ஆறு நபருக்கும் செர்மாட் நிறுவனத்தின் சார்பாக நன்றியை தெரிவிக்கிறோம். அந்த பொங்கல் வாழ்த்து சொல்றோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாவது மாச குழுக்கள் இப்ப நிறைவு பெறுது. இன்னும் ஒரு ஐந்து நிமிடத்துல ஸ்டார்ட் ஆயிரும். நன்றி, வணக்கம்.